சோ முதல் பை சார்ட் இதுதான். அதாவது ஒரு மனிதனுடைய மாத செலவு விவரம் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய். அப்போ ஒரு மனுஷன் மாதமா சார் ரெண்டு லட்சம் இல்ல இருபதாயிரம், நானே பாருங்களேன் குழம்பிட்டேன். ஒரு மனுஷன் வந்து மாசம் செலவு எவ்வளவு கொடுக்குறான்னா இருபதாயிரம். ரெண்டு லட்சம் எல்லாம் செலவு பண்ற அளவுக்குலாம் வசதி இல்லப்பா நமக்குலாம். ஓகேவா? இருபதாயிரம் மாசம் செலவு இருக்கு. அந்த இருபதாயிரம் மாச செலவை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்றத இந்த பை வரைபடம் வந்து உனக்கு நிரூபிக்குது. அதாவது வந்து அந்த இருபதாயிரத்துல முப்பது சதவீதத்தை எதுக்கு கொடுக்குறாரா? உணவுக்கு செலவிடுறார். அந்த இருபதாயிரத்துல இருபது சதவீதம் இருபது சதவீதம் ஒரு இருபது சதவீதத்தை மளிகைக்கு கொடுக்கிறார், இன்னொரு இருபது சதவீதத்தை சேமிப்பு சேவிங் சேர்த்து வச்சிடுறாரு. அதே மாதிரி அந்த இருபதாயிரத்துல பதினஞ்சு சதவீதத்தை வாடகை கொடுத்துடுறார், இருபதாயிரத்துல பதினஞ்சு சதவீதத்தை கல்வி எஜுகேஷன், பசங்களுக்கு யாராவது இருந்தா அவங்களுக்கு எஜுகேஷனுக்காக கொடுக்குறாரு. அப்போ ஒரு மனுஷன் மாதம் செலவு பண்றது வந்து இருபதாயிரம் ரூபாய். அந்த இருபதாயிரம் ரூபாய் எப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்றதான் இந்த பை வரைபடம் நமக்கு விவரிக்குது. அப்போ ஒரு மனுஷன் மளிகைக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பார் அப்படின்னு கேக்குறாங்கன்னு வச்சுக்கோ. நான் வந்து ஆல்ரெடி உனக்கு சொன்னேன் இருபதாயிரம். இந்த இருபதாயிரம் எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம். அப்போ நூறு சதவீதம் பொழுது உன் கண்ணுக்கு பார்த்த உடனே அந்த இருபதாயிரத்துல எது தெரியணும்னு பாத்தீங்கன்னா பத்து சதவீதம் தெரியணும். அப்ப இருபதாயிரத்துக்கு பத்து சதவீதம் என்ன? ரெண்டாயிரம். இருபதாயிரத்தினுடைய ஒரு சதவீதம் என்னம்மா? இருநூறு ரூபா. அப்ப இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியா கால்குலேட் பண்ணிடலாம். இப்ப கேக்குறாங்க மளிகைக்கு எவ்வளவு அங்க செலவு பண்ணிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. பத்து சதவீதம் ரெண்டாயிரம். அப்ப இருபது சதவீதம் ரெண்டாயிரம் இன்ட்டு ரெண்டு நாலாயிரம். அப்ப நாலாயிரம் ரூபாய் எதுக்கு கொடுத்துருப்பாரு மளிகைக்கு? அப்ப மளிகைக்கு அவர் பண்ண செலவு நாலாயிரம். நான் சும்மா எழுதி வைக்கிறேன் நாலாயிரம். ஏன்னா நம்ம வந்து கேள்விக்கான பதில நம்ம தேட போறது இல்லை. நம்ம சும்மா நம்ம ரஃப் ஒர்க், நம்ம வேகமா நம்மளால எவ்வளவு நம்மளால கண்டுபிடிக்க முடியுதுன்னு. இப்ப மளிகைக்கு நாலாயிரம்னா சேமிப்பு எவ்வளவுதான் பண்ணிருப்பாரு? நாலாயிரம். அப்ப அவர் வாங்கின இருபதாயிரத்துல மளிகைக்கு நாலாயிரம் போயிடுச்சு, சேமிப்புக்கு நாலாயிரம், எட்டாயிரம் போயிடுச்சா, மிச்சம் அவர்கிட்ட பன்னெண்டாயிரம் இருக்கு. அந்த பன்னெண்டாயிரத்துல முப்பது சதவீதத்தை எதுக்கு கொடுத்தாராம்? உணவு. பன்னெண்டாயிரத்துல இல்ல, டோட்டலா இருபதாயிரத்துல முப்பது சதவீதம் எதுக்கு கொடுத்தாராம்? உணவுக்கு. அப்ப இருபதாயிரத்துல முப்பது சதவீதம் கண்டுபிடி. பத்து சதவீதம் ரெண்டாயிரம். அப்ப முப்பது சதவீதம்னா ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு. அப்ப ரெண்டாயிரம் இன்ட்டு மூணுனா ஆறாயிரத்து எதுக்கு செலவு பண்ணாரு? உணவுக்கு செலவு பண்ணாரு. அப்ப நாலு ஆறு பத்து பதினாலு போயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது ஆறாயிரம். அந்த ஆறாயிரத்தை தான் ஈக்குவலா வாடகைக்கும் கல்விக்கும் கொடுத்துருக்காரு. அப்ப கண்டிப்பா வாடகைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாரு. ஆஹ் கரெக்டா மூவாயிரம் வரல இல்ல சார், எவ்வளவு? ஆறாயிரம் தானே இருக்கு. எஸ் எஸ் இருபதாயிரத்துல பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிங்க. இருபதாயிரத்துல பதினஞ்சு சதவீதம் மூவாயிரம் ரூபாய் தான். அப்ப கல்விக்கு என்ன பண்ணிருப்பாங்க? மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாங்க. அப்ப வாடகை மூவாயிரம், கல்வி மூவாயிரம், அவ்வளவுதான். ஏன்னா இருபதாயிரத்துக்கு பதினஞ்சு சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்பீங்க. பத்து சதவீதம் ரெண்டாயிரம், இதுல பாதி தானே அஞ்சு சதவீதம். அப்ப ரெண்டாயிரத்துல பாதி ஆயிரம், பத்துல பாதி அஞ்சுன்ற மாதிரி ரெண்டாயிரத்துல பாதி ஆயிரம். அப்ப ஆயிரம் பிளஸ் ரெண்டாயிரம் மூவாயிரம். அப்ப பாஞ்சு சதவீதம் மூவாயிரம் ரூபாய். அப்ப மூவாயிரம் வாடகைக்கு மூவாயிரம் எஜுகேஷன் கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம அமௌண்ட் எல்லாம் வேகமா கண்டுபிடிச்சிட்டோம்ல. அப்ப அமௌண்ட்டை வச்சு கேள்வி கேட்டாலும் ஈஸியா நம்ம என்ன பண்ணலாம், சொல்லிட்டு போயிடலாம். ஓகேவா? சோ இப்ப நம்ம பாத்துக்கலாமா?
என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த கேள்விக்கு எப்படி பதில் அளிக்கிறாங்கன்றதா பார்க்க போறோம். சோ அதனால கொஞ்சம் நல்லா கூட சேர்ந்து லிசன் பண்ணிக்கோ. ஃபர்ஸ்ட் கேள்வி, அம்மனிதன் உணவிற்கு செலவிடப்பட்ட தொகை என்ன? அதாவது அந்த மனுஷன் நமக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, உணவுக்காக எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கன்னு கேட்டாங்க. நம்ம தான் இப்ப எப்ப கண்டுபிடிச்சு வச்சுட்டுமே, உணவுக்கு அவர் பண்ண செலவு எவ்வளவுமா? ஆறாயிரம். அப்ப ஆன்சர் ஆறாயிரம். ஆன்சர் என்ன? ஆறாயிரம். அப்போ ஒரு தொகையை பார்த்தோன்னே அதனுடைய பத்து சதவீதமும் ஒரு சதவீதமும் எப்படி பார்க்கணும்னு உனக்கு தெரிஞ்சிச்சுனாலே ஈஸியா ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். இல்ல சார் எனக்கு பொறுமையா அந்த கேள்வி எப்படி பண்ணணும்ன்றதே கத்துக் கொடுங்க சார் அப்படின்னா ஒண்ணுமே இல்ல. மனுஷன் முப்பது சதவீதம் எதுக்கு செலவு பண்ணிருக்காரு? உணவுக்கு. அப்போ மனிதன் செலவு பண்ணப்பட்ட தொகை முப்பது சதவீதம். சதவீதத்தை எப்படி எழுதணும்? முப்பது பை நூறு. ஏன்னா சதவீதம்னாலே நூறு, முப்பது பை நூறு. அப்ப நூத்துல முப்பது சதவீதம். நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா, நூத்துல முப்பது சதவீதத்தை எதுக்கு செலவு பண்ணிருக்காரு? உணவுக்கு. உணவுக்கு எவ்வளவு செலவு பண்ணாங்கன்னு கேட்டாங்க. நூத்துல முப்பது சதவீதம் உணவுக்கு செலவு பண்ணிருக்காரு. மொத்தம் எவ்வளவு அமௌண்ட்ல? இருபதாயிரம் ரூபாயில. அப்ப பெருக்கல் இருபதனாயிரம். பெருக்கல் என்ன? இருபதுனாயிரம். அப்ப மனுஷன் செலவு பண்ணது நூத்துல முப்பது சதவீதத்தை எதுல செலவு பண்ணாரு? இருபதாயிரம். அப்ப இது எழு எப்படி எழுதுனு தெரிஞ்சிச்சா? நூத்துல முப்பது சதவீதத்தை செலவு பண்ணிருக்காரு எதுக்கு? இருபதாயிரத்துல உணவுக்கு செலவு பண்ணிருக்காரு. அப்ப இதை அடிச்சு கேன்சல் பண்ண ஆன்சர் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்ப இருநூறு இன்ட்டு முப்பது தான் ஆன்சரு. ரெண்டு மூணு ஆறு. அப்ப எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு? இன்னும் மூணு பூஜ்ஜியம் இருக்கு. போட்டா ஆறாயிரம் ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ரெண்டு மூணு ஆறு, மூணு பூஜ்ஜியம் இருக்கு, போட்டேன் ஆறாயிரம் ஆன்சர். அவ்வளவுதானே, சிம்பிள் தானே. நம்ம முப்படை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஒரு கணக்கெல்லாம் அசால்ட்டா போட்டு போறது தானே உங்களுடைய பாலிசியா இருக்கணும். சோ ரெண்டாவது கேள்வி போலாமா? ரெண்டாவது கேள்வி, மளிகை மற்றும் உணவிற்கு இடையே உள்ள வித்தியாச தொகை எவ்வளோன்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மளிகைக்கு ஒரு செலவு செலவு பண்ணிருக்காங்க, உணவுக்கு ஒரு செலவு செலவு பண்ணிருக்காங்க. அது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாச தொகை என்னன்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல மளிகைக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு? இருபது சதவீதம். உணவுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு? முப்பது சதவீதம். இது இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம், முப்பதுக்கும் இருபது சதவீதத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப அமௌண்டா கண்டுபிடிச்சிட்டேன், ஆறாயிரம், மளிகைக்கு நாலாயிரம். அப்ப ஆறாயிரத்துக்கு நாலாயிரத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லிட்டு போயிடுவேன். மளிகைக்கு தானே கேட்டிருக்காங்க. அப்ப மளிகைக்கு நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க, உணவுக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. ஆறாயிரத்துல நாலாயிரம் போச்சுன்னா ரெண்டாயிரம் தாங்க வித்தியாச தொகை. ஆன்சர் ரெண்டாயிரம் முடிஞ்சிருச்சு. இந்த கேள்வியினுடைய பதில் என்ன? ரெண்டாயிரம். இப்ப நான் அமௌண்ட் உனக்கு கண்டுபிடிச்சிட்டேன், அதனால ஈஸியா முடிஞ்சிச்சு. இதே கேள்வியில அமௌண்ட் நீ கண்டுபிடிக்காம இருந்தா எப்படி கண்டுபிடிச்சிருப்ப? உணவிற்கு அவர்கள் செலவிட்ட தொகை முப்பது சதவீதம். உணவிற்கு அவர்கள் செலவிட்ட தொகை முப்பது, மளிகைக்கு அவர்கள் செலவிட்ட தொகை இருபது சதவீதம். அப்ப முப்பது சதவீதத்துக்கும் இருபது சதவீதத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறாங்க. நீ உடனே போயிட்டு இருபதாயிரம் ரூபாய் தானே மொத்தமா அவன் பண்ண செலவு எவ்வளோ? இருபதாயிரம் ரூபாய். அந்த இருபதாயிரம் ரூபாயில முப்பது சதவீதம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது, அந்த இருபதாயிரம் ரூபாயில இருபது சதவீதம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் வேணாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. முப்பதா முப்பது சதவீதம் அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் உட்காந்து தொகையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காது. டைரக்டா என்ன பண்ணு, உணவுக்கு செலவு பண்ணது முப்பது பர்சன்டேஜ், இதுக்கு செலவு பண்ணது மளிகைக்கு செலவு பண்ணது இருபது பர்சன்டேஜ். இது ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் என்ன?
பத்து சதவீதம். அதான் கேட்கறாங்க. ஓகேவா? அப்போ நீ தொகை எல்லாம் உட்காந்து கண்டுபிடிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாத. முப்பதுக்கும் இருபதுக்கும் உள்ள வித்தியாசம் பத்து. அந்த பத்து சதவீதம் என்னன்றதை மட்டும் கண்டுபிடி. நமக்கு தான் பார்க்க தெரியுமே. பத்து சதவீதம் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணி அப்ப ஆன்சர் என்ன? ரெண்டாயிரம். இல்லையா சார்? பத்து சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நூத்துல பத்து சதவீதம், நூத்துல பத்து சதவீதம். நான் இப்பதானே கண்டுபிடிச்சேன் நூத்துல முப்பது சதவீதம் எப்படி? அதே மாதிரிதான் நூத்துல பத்து சதவீதம் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு? இருபதாயிரம்ன்ற அமௌண்ட்டுக்கு. அப்ப இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், ரெண்டு ஒன்னு ரெண்டு, எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு? மூணு பூஜ்ஜியம். அவ்வளவுதான், ரெண்டாயிரம் முடிஞ்சிருச்சு. எப்படி போட்டாலும் கணக்கு ஒண்ணு தானே. ஓகே, அடுத்த கேள்வி. கல்விக்கு செலவிடப்பட்ட தொகை செலவிட்ட தொகையை போல் அம்மனிதன் வேறு எதற்கு செலவு செய்திருக்கிறான்? சூப்பரா கேட்டிருக்காங்கம்மா. நச்சு நமக்கு மாடல் கொஸ்டின் அவர்கள் எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி கேட்டிருக்காங்க. கல்விக்கு செலவிட்ட தொகையை போல் அம்மனிதன் வேறு எதற்கு செலவு செய்திருக்கிறான்? அப்போ கல்விக்கு எதுக்கு செலவிட்டாங்களோ அதே மாதிரி வேற எதுக்கும் செலவு பண்ணிருக்காங்க. ஈக்குவலா கல்விக்கு செலவு பண்ண அதே தொகையை வேற எதுக்கும் செலவு பண்ணிருக்காரு. எதுக்கு? பார்த்திருப்பியே, கல்விக்கு செலவு பண்ண அதே தொகையை வேற எதுக்கு செலவு பண்ணிருக்காரு? வாடகை. ஏன்னா ரெண்டுத்தினுடைய சதவீதம் தான் எதுக்கு இருக்கு? சமமா இருக்கு. அப்ப கல்விக்கு செலவு பண்ணதை போலவே வேற எதுக்கு மனுஷன் செலவு பண்ணிருக்காங்கன்னா வாடகை. வாடகைக்கும் அதே அமௌண்ட். பாருங்க, வாடகையும் கல்வியும் அந்த அளவுக்கு ஓஹோன்னு போயிருக்குது, ஒன்னா சேர்ந்து இருக்குது. அப்ப கல்விக்கு செலவு செய்த தொகையை போலவே வேறு எதற்கு செலவு செய்திருக்கிறார்? வாடகைக்கு. முடிஞ்சுச்சா? ஓகே, அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின். மனிதன் வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு தொகை அதிகம் செலவு செய்துள்ளான்? மனிதன் வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு தொகை அதிகம் செலவு செய்துள்ளான்? அப்ப வாடகைக்கு முதல்ல எவ்வளவு சதவீதம்? பதினஞ்சு சதவீதம். இப்பதான் பார்த்தோம். உணவுக்கு எவ்வளவு சதவீதம்? முப்பது சதவீதம். கரெக்ட் தானே? இன்னொரு முறை வேணா பை வரைபடத்தை பார்த்துட்டு வந்துரு. வாடகை பதினஞ்சு சதவீதம், உணவு முப்பது சதவீதம். அப்ப வாடகையை விட மனிதன் உணவிற்கு எவ்வளவு அதிகமா செலவு செஞ்சிருக்கா? கண்டிப்பா அதிகம் தானே. பதினஞ்சை விட முப்பது அதிகம் தான். அப்ப வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு சதவீதம் அதிகமா செலவு செஞ்சிடலாம்? பதினைஞ்சு சதவீதம். அப்படியே டபுள் ஆயிருக்கு. அப்ப மூணாயிரத்துல இருந்து ஆறாயிரம். அப்ப எவ்வளவு அதிகமா செலவு செஞ்சிருக்கான்? மூணாயிரம் ரூபாய் அதிகமா செலவு செஞ்சிருக்கான். நம்ம அமௌண்டா எழுதிட்டோம்னா கேள்வி எவ்வளவு சூப்பரா முடியுது பாரு. அப்போ வாடகை வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு ஐயா, இது வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அப்ப மூவாயிரத்தை விட இது எவ்வளவு அதிகமா செலவு செஞ்சிருக்காரு? மூணாயிரம் ரூபாய் அதிகமா செஞ்சிருக்காரு. அப்ப ஆன்சர் வந்து மூணாயிரம். அப்ப மனிதன் வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு தொகை அதிகம் செலவு செய்திருந்தாலும் மூணாயிரம் ரூபாய் அதிகமா செஞ்சிருக்காரு. சார் இதை எப்படி சார் கேள்வியா கண்டுபிடிக்கிறதுனா, முதல்ல பெருசு எது? உணவுக்கு செலவு செஞ்சது முப்பது சதவீதம். அடுத்தது சின்னது வாடகைக்கு செலவு செஞ்சது பதினஞ்சு சதவீதம். இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சா முடிஞ்சிச்சு தானே. அப்போ வாடகையை விட உணவுக்கு முப்பது சதவீதம்னா இதை விட இதுக்கு அதிகமா செஞ்சிருக்காருன்னா அதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை விட நீ ஏழு வயசு பெரியவன், இல்ல உன்னை விட நான் எட்டு வயசு பெரியவன், இந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது உனக்கும் எனக்கும் உள்ள வயது வித்தியாசத்தை தான் நான் சொல்றேன். அப்போ வந்து இதை விட இது அதிகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். அப்ப பதினஞ்சுல இருந்து முப்பது சதவீதம் அதிகம்னா பதினஞ்சு சதவீதம், முப்பதுல பாஞ்சு போச்சுன்னா என்ன? பதினஞ்சு சதவீதம் அதிகமா செலவு பண்ணியிருக்கார். எதுக்கு? வாடகையை விட உணவுக்கு. அப்ப அந்த பதினஞ்சு சதவீதம் என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நூத்துல பதினஞ்சு சதவீதம். நூத்துல எத்தனை சதவீதம்? பதினஞ்சு சதவீதம். எந்த அமௌண்ட்டுக்கு? இருபதாயிரம்ன்ற அமௌண்ட்டுக்கு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ரெண்டு பாஞ்சு முப்பது, ரெண்டு பாஞ்சு முப்பது. எத்தனை ஜீரோ இருக்கு எக்ஸ்ட்ரா? ரெண்டு ஜீரோ. அவ்வளவுதான் ஆன்சர் மூவாயிரம். ஏன் சார் இதுக்கு முன்னாடி மூணு ஜீரோ போட்டீங்கன்னா அது நம்பரை பெருக்கும் போது கவனிச்சிருக்கணும். பத்து இன்டூ ரெண்டுன்னு அங்க ஜீரோ இருந்ததுனால போட்டேன். இங்க ஜீரோ இருக்குதா? இல்ல இல்ல, இங்க பாஞ்சு தான் இருக்குது. ரெண்டு பாஞ்சு முப்பது, இங்க தான் ரெண்டு ஜீரோ இருக்குது, அதை சேர்த்துட்டேன். அப்ப மூணாயிரம் முடிஞ்சிச்சா? அப்ப இது நாலாவது கேள்வியினுடைய பதில் என்ன? மூணாயிரம். அடுத்தது சேமிப்பிற்கு நிகரான கோண அளவு என்ன? இந்த ஒரு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். கோண அளவு எப்பவுமே கேட்பாங்க, ஆங்கிள் எப்பவுமே கேட்பாங்கன்னு சொல்லிட்டேன். அதாவது சதவிகிதமா கொடுத்தா ஒரு வட்டத்தை எப்படி பிரிக்க முடியும்னு ஆல்ரெடி இன்ட்ரோ கிளாஸ்லயே சொல்லியிருந்தேன். ஒரு வட்டத்தை ஒண்ணு சதவீதமா பிரிக்கலாம், அப்படி இல்லைன்னா எதுவா பிரிக்கலாம்? டிகிரி கோணமா பிரிக்கலாம். அப்ப சதவீதமா கொடுத்தா கோணமா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க, கோணமா கொடுத்தா சதவீதமா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப எதுவா கொடுக்குறாங்களோ அதுவா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்கும் போது நீ தான் என்ன பண்ணணும்? கரெக்டா போடணும். அப்ப இங்க வந்து உனக்கு சதவீதம் கொடுத்துருக்கான், அப்ப என்னவா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்கறாங்க? கோண அளவா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்கறாங்க. அப்ப சேமிப்பினுடைய நிகர அளவு, சேமிப்பு எத்தனை சதவீதம்? சேமிப்பு இருபது சதவீதம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சேமிப்பு எத்தனை சதவீதம்? இருபது சதவீதம். அப்ப சதவீதமா பிரியும் போது இந்த ஏரியா இருபது சதவீதம். இதே ஒரு சர்க்கிளுடைய கோணம்னா எத்தனை டிகிரிமா? ஒரு சர்க்கிளுடைய கோணம்னா முன்னூத்தி அறுபது டிகிரி. அப்ப இது முன்னூத்தி அறுபது டிகிரியா பிரியும் போது சேமிப்பு எவ்வளவு டிகிரியை பிடிக்கும்? இதுதான் கேள்வி. சேமிப்பு சதவீதம்னா நூறு சதவீதம் தான். சதவீதம்னா எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம். நூறு சதவீதமா பிரிக்கும் போது இருபது சதவீதத்தை இடத்த புடிச்சுக்கிச்சு இல்ல? அந்த மாதிரி டிகிரி முன்னூத்தி அறுபது டிகிரி டிகிரியா பிரியும் போது இது எத்தனை டிகிரியை பிடிக்கும்? இதுதான் கேள்வி. அப்ப போட்டுடலாம் ஆன்சரு. அப்போ சேமிப்பு எத்தனை சதவீதம் இருக்கு? இருபது சதவீதம் இருக்கு. அப்ப நூத்துல சேமிப்பு எத்தனை சதவீதம்? இருபது சதவீதம். நூத்துல சேமிப்பு இருபது சதவீதம். இதை நான் எதுவா மாத்த சொல்றேன்? கோணமா மாத்த சொல்றேன். கோணமா மாத்தணும்னா கோணம் எத்தனை டிகிரி? முன்னூத்தி அறுபது டிகிரி. அப்ப முன்னூத்தி அறுபதால பெருக்கணும். எதால பெருக்கணும்? முன்னூத்தி அறுபதால பெருக்கணும். அப்ப சதவீதத்துல இருந்து கோணம் போனோம்னா முன்னூத்தி அறுபதால பெருக்கணும். கோணத்துல இருந்து சதவீதம் வரணும்னா இது ரெண்டும் அப்படியே இடம் மாறிடும். முன்னூத்தி அறுபது டிகிரில எத்தனை டிகிரி இன்டு நூறுன்னு மாறிடும். ஓகேவா? அது நான் இப்ப கேள்வி என்னைக்கு நான் கோணத்தை வச்சு நடத்துவால அப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் இப்போ சதவீதத்துல இருந்து டிகிரியா மாத்த கத்துக்கோ. நூத்துல எத்தனை சதவீதம் சேமிப்பு? இருபது சதவீதம். இதை எதால பெருக்கி கோணமா மாத்திக்கணும்? முன்னூத்தி அறுபதால. அப்ப ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்ப முப்பத்தாறு இன்ட்டு ரெண்டு எழுபத்தி ரெண்டு டிகிரி. அப்போ சதவீதமா பார்க்கும்போது சேமிப்பு எத்தனை பர்சன்டேஜ்? இருபது சதவீதம். இதுவே கோணமா பார்த்திருந்தீங்கன்னா எத்தனை டிகிரியை பிடிச்சிருக்கும்? எழுபத்தி ரெண்டு டிகிரி. சோ ஆன்சர் எத்தனை டிகிரி? எழுபத்தி ரெண்டு டிகிரி. ஓகேவா? சோ முதல் ஐந்து கேள்விகள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்தடுத்த ஐந்து கேள்விகளை என் கூடவே சேர்ந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணுங்க. பட் ஆன்சர் ஆப்ஷன் கிடையாது, நீ போட்டு பார்த்துதான் ஆன்சர் பண்ண போறேன் என் கூட. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன்லாம் இல்ல. ம் இப்ப பாருங்க, ஒரு புத்தகத்தை அச்சிட ஏற்படும் செலவு மூன்று லட்சம் ரூபாய். அங்க ரெண்டு இருபதாயிரம் ஆச்சு, இங்க எத்தனை ஆச்சு? மூணு லட்சம். ஏன்னா அஞ்சு பூஜ்ஜியம் இருக்குல்ல, அஞ்சு பூஜ்ஜியம் இருந்துச்சுன்னா என்ன லட்சம் கணக்கு இல்ல. அப்ப மூன்று லட்சம் ரூபாய் செலவு பண்ணி என்ன பண்ணிருக்காங்க? ஒரு புக்கை பிரிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. ஏன்னா நீ நோட் பண்ணி வச்சாதான் ஆன்சர்ஸ் எல்லாம் வரும். ஏன்னா கொஞ்சம் பாஸ் பண்ணியாவது கொஸ்டினுக்கு வரைஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப அந்த புத்தகத்தினுடைய செலவுகள் ஆன விவரம் இதுதான். இப்ப புத்தகத்தை வந்து மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. அந்த மூணு லட்சம் ரூபாயினுடைய பிரிகைகள் பார் எப்படி பிரிஞ்சிருக்குன்ட்டு. முதல்ல காகித விலை தான் அதிகமா இருக்கு. ஒரு புக்கை பிரிண்ட் பண்றதுக்கு கண்டிப்பா பேப்பர்ஸ் வேணும். அப்ப பேப்பர் எத்தனை சதவீதம் ஆயிருக்குன்னா முப்பது சதவீதம். அப்ப முப்பது சதவீதம் செலவு பண்ணி ஒரு பேப்பரை பிரிண்ட் பண்ணிருக்காங்க. சோ பேப்பர் பிரிண்டிங்க்கு அடுத்தது எதுக்கு செலவாயிருக்குன்னா அச்சடிக்கிறதுக்கு. பிரிண்ட் பண்ணணும்ல காஸ்ட், அந்த பிரிண்ட் பண்றதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு? இருபது சதவீதம் ஆயிருக்கு. அப்போ காகித விலை முப்பது சதவீதம், அச்சடிக்கும் விலை இருபது சதவீதம், இதுவே ஐம்பது சதவீதம் ஆயிடுச்சு. அப்ப மூணு லட்சத்துல பாதி ஒன்றரை லட்சம் இதுக்கே சரியா போச்சு. அடுத்தது விளம்பரம். ஒரு புக்கு சாதாரணமா ஆயிடுமா? அச்சு அச்சு நான் வச்சுட்டேன்னா அப்படியே தான் இருக்கும். விளம்பரம் பண்ணாதான் விற்கும். அப்ப விளம்பரத்துக்கு எத்தனை சதவீதம் செலவு பண்ணிருக்காங்க? பத்து சதவீதம். இதர செலவு, அதை எத்தனை வர்றது, ஆட்டோல எத்தனை வந்து போடுறது, புக்குக்கு வந்து மெட்டீரியல் வாங்குறது, ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறது. சோ அதுக்கெல்லாம் எவ்வளவு சதவீதம் ஆயிருக்கு? பன்னெண்டு சதவீதம் ஆயிருக்கு. உரிமை, புக்கு மேல உரிமை கோருவார்கள், காப்பிரைட்ஸ். நான் தான் இந்த புக்கு உருவாக்கினேன், என்னோட கண்டென்ட் தான் உள்ள ஃபுல்லா இருக்கு, என் நாலேஜுக்கு ஏற்பதான் நான் கொஸ்டின்ஸ் உள்ள செட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உரிமைக்கு எத்தனை சதவீதத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க? பத்து சதவீதம். சோ வேலையாட்கள் கூலி, கண்டிப்பா ஒரு புக்கை ரெடி பண்றதுக்கு கண்டிப்பா சில வேலையாட்கள் செஞ்சிருப்பாங்க. அவர்களுடைய கூலியை எவ்வளவு சதவீதம் ஒதுக்கப்பட்டுள்ளது? பதினெட்டு சதவீதம். அப்போ மூன்று லட்சம் ரூபாயில இதெல்லாம் ஒதுக்கப்பட்ட சதவிகிதங்கள். இதெல்லாம் நீ அமௌண்ட்டா மாத்தி எழுதிக்கிறதுனா உன் விருப்பம். அந்த கேள்வி உனக்கு புரியணுமே ஃபர்ஸ்ட் கொஸ்டின்றதுனால எழுதி வச்சுட்டேன். இது நம்ம கேள்விக்கு கேள்வியே கண்டுபிடிச்சிடலாம், சும்மா உட்காந்து எழுதிட்டுலாம் இருக்க வேணாம். ஓகேவா? அப்ப மூணு லட்சம் ரூபாயில காகிதத்துக்கு எவ்வளவு செலவு? முப்பது சதவீதம். அப்ப நீ சும்மாவே பாரு, மூணு லட்சம் ரூபாயில முதல்ல மூணு லட்சம்ன்றது எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம். இதனுடைய பத்து சதவீதம் சொல்லுங்க பார்க்கலாம். பத்து சதவீதம் என்ன? முப்பதாயிரம் சார், அவ்வளவுதான். ஒரு சதவீதம் என்னமா? மூணாயிரம். அப்ப பத்து சதவீதம் முப்பதாயிரம், ஒரு சதவீதம் மூணாயிரம். இதை வச்சு நம்ம வேக வேகமா கொஸ்டின்ஸை கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? சோ அப்ப பார்த்துடலாமா கொஸ்டின்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புத்தகத்தை அச்சடிக்க காகிதத்தின் விலையாக எவ்வளவு செலவு செய்துள்ளனர்? காகிதத்தின் விலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல ட்விஸ்ட் வைக்கிறாங்களாமா. அச்சடிக்கன்னு கொடுத்த உடனே எல்லா மோட்டிவும் எங்க போயிடும்? அச்சடிக்கும் செலவுக்கு போயிடும். ஆனா அவங்க அதை கேட்கல. புத்தகத்தை அச்சடிக்க காகிதத்தின் விலையாக எவ்வளவு செலவு அப்படின்னு மாத்திட்டான். நம்ம கொஸ்டின் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, பிளைண்டா ஃபர்ஸ்ட் பாதி படிச்ச உடனே எனக்கும் எல்லாம் தெரியும்டான்னு டக்குன்னு போயிடுறீங்க. ஆனா கொஸ்டினை கொஞ்சம் நிறுத்தி நிதானமா படிங்க. ஒரு சில வார்த்தைகள்லயும் நமக்கு ட்விஸ்டை ஏற்படுத்தி மார்க்க புடுங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரிதான் ஒரு வார்த்தை, புத்தகத்தை அச்சடிக்கணும். அச்சடிக்கிற செலவுப்பா, கண் எங்க போந்துருமா? புத்தகத்தை அச்சடிக்க செலவு செய்துள்ளனர், அவ்வளவுதான். அச்சடிக்கிற செலவு கேட்டிருக்காங்கப்பான்னு போயிடுவீங்க. ஆனா அவங்க கேட்டது அச்சடிக்கும் செலவு இல்லை. என்னது? புத்தகத்தை அச்சடிக்கிறதுக்கு காகிதத்தின் விலையாக எவ்வளவு செலவு செய்திருக்காங்க. அப்ப காகித விலை எத்தனை சதவீதம்? முப்பது சதவீதம். அப்ப மூணு லட்சம் ரூபாய்க்கு முப்பது சதவீதம்னா நூற்றில் முப்பது சதவீதத்தை காகிதத்துக்கு கொடுத்திருக்காங்க. எவ்வளவு ரூபாய்? மூன்று லட்சங்கள். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்ப மூணு மூணு ஒன்பது. எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு. இங்க ஒரு மூணு, இங்க ஒரு மூணு. அப்ப தொண்ணூறாயிரம் ரூபாய் எதற்கு செலவு செய்யப்பட்டுள்ளது? கிட்டத்தட்ட காகிதத்தின் விலையாக மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளது. இதை பார்த்தாலும் ஈஸியா சொல்லிடலாம் சார். பத்து சதவீதம் முப்பதாயிரம், அப்ப முப்பது சதவீதம் தொண்ணூறாயிரம் முடிஞ்சிருச்சு. எனக்கு வந்து எப்படி போட்டாலும் ஆன்சர் ஓகே. இது நான் உனக்கு புரியணுமேன்றதுனால போட்டு காமிச்சிட்டேன். அந்த மாதிரி போட்டு காமிச்சிட்டாலும் ஆன்சர் ஈஸி தான். அப்ப பத்து சதவீதம் முப்பதாயிரம்னா முப்பது சதவீதம் கண்டிப்பா மூணு மடங்கா இருக்கணும், தொண்ணூறாயிரம் ரூபாய். அப்ப இந்த கேள்வியினுடைய பதில் தொண்ணூறாயிரம் ரூபாயை எதற்கு செலவு செய்துள்ளனர்? காகிதத்தின் விலையாக செலவு செய்துள்ளனர். ஓகே, இந்த ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? இந்த ரூபாய் இருக்குல்ல சிம்பிள், ஆ இது என்ன லாங்குவேஜ், என்ன மொழி அது? அது சொல்றீங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்களா? ஏன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்த வரையும் கண்டிப்பா புக்ல குறிப்பிடப்பட்ட ஒரு சொல் தான். சோ இது எழுதிய மொழி வந்து ஹிந்தி அப்படின்னு சொல்லாதீங்க, சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லாதீங்க. இது ரெண்டுமே கிடையாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். ஸோ அது என்ன மொழின்றதை நீ வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு, உன் கூட சேர்ந்து நானும் பார்த்துட்டு இருப்பேன் ஆன்சரை, நீ கரெக்டாக கமெண்ட் பண்றியான்றதை செக் பண்ணிக்கோ. ஓகேவா? அடுத்தது இந்த சிம்பிளை வந்து யாரு வந்து உருவாக்குனாங்க, அவங்க பேரு. ரெண்டே விஷயம் தான் கேட்டிருக்கேன். ஒண்ணு இந்த ரூபாய்ன்ற இந்த ருபி சிம்பிளை வந்து என்ன மொழின்றதை சொல்லுங்க. நெக்ஸ்ட் அதை யார் உருவாக்கியது, அவரோட பேர் என்னன்றதை சொல்லுங்க, மறக்காம சொல்லுங்க. ஓகேவா கைஸ்? Thank you. அடுத்தது வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரத்திற்கு இடையேயான வித்தியாச தொகை எவ்வளவு? அதாவது வந்து ரெண்டு விஷயத்துக்கு இடையான வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க. போன முறை கேட்ட மாதிரியே தான் இங்க என்ன கேட்டிருக்காங்க, வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரம். அப்போ கேள்விக்கு போ, வேலையாட்கள் கூலியா எத்தனை சதவீதம்? பதினெட்டு சதவீதம். விளம்பரம் எத்தனை சதவீதம்? பத்து சதவீதம். அது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் தான் கேட்கிறாங்க. அப்போ வேலையாட்கள் கூலி வந்து பதினெட்டு சதவீதம், விளம்பரம் வந்து பத்து சதவீதம், இரண்டிற்கும் இடைப்பட்ட வித்தியாசம் எட்டு சதவீதம். அந்த எட்டு சதவீதம் தான் எவ்வளவு தொகைன்னு கேக்குறாங்க. எட்டு டிவைடட் பை நூறு, நூத்துல எட்டு சதவீதம் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு? மூன்று லட்சம்ன்ற அமௌண்ட்டுக்கு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். மூ எட்டு இருபத்தி நாலு, அப்போ ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோ இங்க இருக்கு, அந்த மூணு ஜீரோ போட்டுக்கிறேன். அப்போ இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தான் வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரத்திற்கு இடையேயான செலவு, இருபத்தி நான்காயிரம் ரூபாய். வேணும்னா நீ பதினெட்டு சதவீதத்தை கண்டுபிடிச்சுக்கோ, பத்து சதவீதத்தை கண்டுபிடிச்சுக்கோ, கண்டுபிடிச்சிட்டு கூட போடு வித்தியாசம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தான் வந்து நிற்கும். அப்ப வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரத்திற்கு இடையேயான செலவீதம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய். இதே நான் கேள்வியில சொல்லியிருந்தேன், மூவாயிரம் ரூபாய் ஒரு பர்சன்டேஜ்னா எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு இதை எட்டால பெருக்கிப்பேன். அப்ப மூவாயிரம் இன்ட்டு எட்டுனாலே என்ன, அதே தானே ஆன்சரு. இப்ப நம்ம பார்த்த மாதிரி தானே. அப்ப பதினெட்டுல வேலையாட்கள் கூலி பதினெட்டு சதவீதம், விளம்பரம் பத்து சதவீதம், இரண்டுக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் எட்டு சதவீதம். அந்த எட்டு சதவீதம் அமௌண்ட் மூணு லட்சம் ரூபாய்க்கு என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டேன், இருபத்தி நாலாயிரம் ரூபாய். அப்ப இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். Answer twenty four thousand. என்னங்க டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். ஓகே, காகித விலைக்கு நிகரான கோண அளவு. இப்பதான் ஒரு கோண அளவு கண்டுபிடிக்க சொன்னாலே கண்டுபிடிக்க சொன்னேன். காகித விலைக்கு கேட்டிருக்காங்க. காகித விலை எத்தனை சதவீதம்னு பார்த்திருக்கேன். காகித விலை எத்தனை சதவீதம்? முப்பது சதவீதம். அந்த முப்பது சதவீதத்தை தான் கேட்கிறாங்க. அப்போ நூத்துல முப்பது சதவீதம். நூத்துல முப்பது சதவீதம் அமௌண்ட் போட்டுருவியா? போடக்கூடாது. காகித விலைக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு கேட்டீங்கன்னா அமௌண்ட் போடுவீங்க. ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்க? காகித விலைக்கு நிகரான கோணம் கோணம் கேட்டிருக்காங்க. அப்ப எதால பெருக்கணுமா? முன்னூத்தி அறுபதால பெருக்கணும். அப்ப இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். முப்பத்தி ஆறு இன்ட்டு மூணு, முப்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டுனா எழுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு இன்ட்டு மூணுனா நூத்தி எட்டு டிகிரி. உனக்கு வேகமா பாரு, நாங்க வந்து வேகமா பாத்துறோம். முப்பதை மூணு முறை போட்டா தொண்ணூறு, ஆறு மூணு முறை போட்டா பதினெட்டு, தொண்ணூறையும் பதினெட்டையும் கூட்டிக்கிட்டா நூத்தி எட்டு முடிஞ்சிருச்சு. உனக்கு இது இன்னும் சிம்பிளா எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கணும். ஏன்னா முப்பத்தி ஆறு என்ன பண்ணிட்டேன், முப்பது பிளஸ் ஆறுன்னு பிரிச்சுக்கிட்டேன். முப்பது மூணு தொண்ணூறு, ஆறு மூணு பதினெட்டு, ரெண்டுத்தையும் கூட்டினா நூத்தி எட்டு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ நூத்தி எட்டு டிகிரி. எப்படி வேணாலும் பிரிச்சு மல்டிபிளிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ முப்பத்தி ஆறு இன்ட்டு மூணையே கூட பெருக்கு, முப்பத்தி ஆறு இன்ட்டு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, மூணு மூணு ஒன்பது, நூத்தி எட்டு டிகிரி இப்படியும் போடலாம். ஸோ நூத்தி எட்டு டிகிரி நான் போட்ட ஆன்சர் நீங்க போட்டுக்கோங்க. ஓகேவா? The last two questions. அச்சடிக்கும் செலவு மற்றும் இதர செலவுகளுக்கான விகிதம் காண்க. ரேஷியோ கேட்பாங்க. ரேஷியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அச்சடிக்கிற செலவுக்கும் இதர செலவுக்கும் உள்ள ரேஷியோ. நாம வந்து போயிட்டேன். முதல்ல அச்சடிக்கிற செலவு எவ்வளவுன்னு பாத்துக்கோ. அச்சடிக்கும் செலவு இருபது சதவீதம், இதர செலவு பன்னெண்டு சதவீதம். அப்ப இருபது சதவீதத்துக்கும் பன்னெண்டு சதவீதத்துக்கும் உள்ள ரேஷியோ கேட்கிறாங்க. இருபது சதவீதத்துக்கும் பன்னெண்டு சதவீதத்துக்கும் உள்ள விகிதம். விகிதம்னாலே இந்த மாதிரி தானே போடுவோம். அப்ப இருபது is to பன்னெண்டு. மா சதவீதத்துல கேள்விகள் இருக்கும் போது டைரக்டா அடிச்சுடு, நீ அமௌண்ட்டை கண்டுபிடிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. உட்காந்து இருபது சதவீதம் எவ்வளோன்ற அமௌண்ட்டை கண்டுபிடிச்சு கண்டு கூட பிடிங்க. இப்ப நான் வேற ரெண்டுத்தையுமே ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன். இப்ப மொத்தமா செலவு எவ்வளவு புக்குக்கு? மூணு லட்சம் ரூபாய். மொத்தமா செலவு எவ்வளவு? மூணு லட்சம். அந்த மூணு லட்சத்துல இருபது சதவீதம் என்ன சொல்லு? இருபது சதவீதம் என்ன? பத்து சதவீதம் முப்பதாயிரம்னா இருபது சதவீதம் அறுபதாயிரம் ரூபாய். ஓகேவா? அறுபதாயிரம் ரூபாய். எதுக்கு? அச்சடிக்கிற செலவு. அச்சடிக்கிற செலவு அறுபதாயிரம். இதர செலவு எவ்வளவுமா? பன்னெண்டு சதவீதம். இதுக்கு அமௌண்ட் பன்னெண்டு சதவீதம் கண்டுபிடி. பத்து சதவீதம் முப்பதாயிரம், ரெண்டு முப்பதாயிரம் முப்பத்தி ஆறாயிரம். ஓகே சார், நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. ஏன்னா பத்து சதவீதம் முப்பதாயிரம்மா, ஒரு சதவீதம் மூணாயிரம். அப்போ நான் பன்னெண்டு எப்படி பிரிச்சு எழுதுனேன்? பத்து பிளஸ் ரெண்டுன்னு எழுதுனேன். பத்து சதவீதம் முப்பதாயிரம், ரெண்டு சதவீதம் ஆறாயிரம். ஏன்னா ஒரு சதவீதம் மூணாயிரம் போது ரெண்டு சதவீதம் ஆறாயிரம், அதனால முப்பத்தாறாயிரம் எழுதிட்டேன். இப்ப வேணா பாரு, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த மூணு ஜீரோ கேன்சல் ஆயிடும். அப்ப அறுபது is to முப்பத்தி ஆறுன்னு வரும். இதையும் அடிக்கணும். அறுபது எத்தனை முறை, முப்பத்தி ஆறு எத்தனை முறை? பன்னெண்டாவது வாய்ப்பாட்டு பாக்குறியா? பாத்துக்கோ. பன்னெண்டாவது வாய்ப்பாட்டுல இது அஞ்சு முறை வரும், பன்னெண்டாவது வாய்ப்பாட்டுல இது மூணு முறை வரும். விட என்ன? அஞ்சு is to மூணு. அதை இங்கேயே அடியேன். இருபது உம் நாலாவது வாய்ப்பாட்டுல ரெண்டும் வரும், நாலாவது வாய்ப்பாட்டுல இது அஞ்சு முறை, நாலாவது வாய்ப்பாட்டுல இது மூணு முறை. அடிச்சேன் வந்துச்சு இல்ல? ஆமா தானே? இல்ல சார், எனக்கு ரெண்டாவது வாய்ப்பாடு தான் சார் தெரியும், நாலாவது வாய்ப்பாடு ரொம்ப பெருசு சார். ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடிச்சுக்கோ, இது பத்து முறை, இது ஆறு முறை. அதையும் திருப்பி ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா அஞ்சு is to மூணு தான் வரும். சார் ஆன்சர் எப்படி பார்த்தாலும் அஞ்சு is to மூணு தான். அதனால சதவீதத்துல வந்து எப்பவுமே விகிதம் கேட்கும் பொழுது அமௌண்ட்டை கண்டுபிடிச்சு உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காத, டைம் வேஸ்ட். டைரக்டா அந்த சதவீதத்தையே கேன்சல் பண்ண ஆன்சர் ஒண்ணுதான். ஏன்னா ஓகே, ஏன்னா இந்த கேள்வி எழுதும் போது எப்படிமா எழுதுவ? இந்த கேள்வி எழுதும் போது அழிஞ்சிச்சு, அதனால தான் டக்குன்னு வந்தா உடனே கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இந்த கேள்வி எழுதும் போதே ஒரு சதவீதத்துல ஒரு அமௌண்ட் எழுதணும்னா எப்படி எழுதுவேன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
இதெல்லாம் அடிச்சிடுறேன். ஓகேவா? ஒரு கேள்வி எழுதும் போது சதவீதத்துல எப்படி எழுதுவேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். இப்ப இது இருபது சதவீதம் அச்சடிக்கும் செலவு எவ்வளோ? இருபது. இதர செலவு எவ்வளோ? பதினெட்டு. இதை எப்படி எழுதியிருப்ப? இருபது டிவைடட் பை நூத்துல இருபது சதவீதம் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு? மூணு லட்சம் ரூபாய்க்கு. மூணு லட்சம் ரூபாய்க்கு. இது பதினெட்டு, நூத்துல பதினெட்டு சதவீதம் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு? அதே மூணு லட்சம் ரூபாய்க்கு. அப்ப இந்த மூணு லட்சம், இந்த மூணு லட்சம் கேன்சல், இந்த நூறு, இந்த நூறு கேன்சல், கடைசியில் இதுதான் வந்து நிக்குது, இருபது பதினெட்டு தான் வந்து நிக்குது. அதனாலதான் நான் டைரக்டா சதவீதத்தையே அடிச்சுக்கோன்னு சொன்னேன். தேவையில்லாம என்ன பண்ணாத கைஸ், போய் அதை பண்ணாதீங்க. ஓ, இப்போ உடனே கீழே கமெண்ட் பண்ணுவீங்களே சார் அது பதினெட்டு இல்ல பன்னெண்டுன்னு. ஆமா, ஏதோ ஒரு இடத்துல தவ அவசரத்துல தப்பு பண்ணிட்டேன், உடனே அதையே வந்து குறைன்னு சொல்லுவீங்க. இது பன்னெண்டு சதவீதம், அப்ப பன்னெண்டு பன்னெண்டு அடிச்சா என்ன வருது? அதே ஃபைவ் is to three தான் வந்து நிற்கும். ஓகேவா கைஸ்? அப்ப ஈஸி தானே. நம்மளை பொறுத்த வரையும் அமௌண்ட்டை கன்வெர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? லாஸ்ட் கொஸ்டின், காகித விலைக்கு அடுத்ததாகவும் மிகவும் குறைத்தும் முறையே எதற்கெல்லாம் செலவு செய்துள்ளனர்? கேள்வி இப்படி கேட்பாங்கம்மா. ஏன்னா இது நான் ரெண்டு கேள்வியே எழுதி போடலாம்னு நினைச்சேன், சரி ஒரே கேள்வியில எழுதி போட்டேன். காகித விலைக்கு அடுத்ததா, ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காகித விலைக்கு அடுத்ததாகவும் மிகவும் குறைந்தும் மிகவும் குறைந்தும் முறையே எதற்கெல்லாம் செலவு செய்துள்ளனர். அப்ப ஃபர்ஸ்ட் நீ சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, காகித விலைக்கு அடுத்ததா எதுக்கு செலவு செஞ்சிருக்காங்கன்ற விஷயத்தை பத்தி. அடுத்ததா என்ன சொல்லணும்? ரொம்ப கம்மியா எதுக்கு செலவு செஞ்சிருக்காங்க. அப்ப ரெண்டு விஷயத்தை நீ சொல்லணும், காகித விலைக்கு அடுத்ததாகவும் மிகவும் குறைந்தும் முறையே எதற்கெல்லாம் செலவு செய்துள்ளனர். பார்க்கலாமா? காகித விலை முப்பது சதவீதம். இதற்கு அடுத்ததா எதுக்கு செலவு பண்ணிருக்காங்கன்னா அச்சடிக்கும் செலவு. அப்ப ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து அச்சடிக்கும் செலவு. மிகவும் காகித விலைக்கு அடுத்ததாக அச்சடிக்கும் செலவு. மிகவும் குறைந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் குறைந்து ரெண்டுத்துக்கு செலவு பண்ணிருக்காங்க. ஒண்ணு விளம்பரம், இன்னொன்னு என்ன? உரிமை. அப்போ ரெண்டு விஷயம் இருக்கு, விளம்பரம், உரிமை. அப்ப கேட்கும் போது கேள்வி எது வேணா கேட்கலாம். மிகவும் குறைந்து எதற்கு செலவு செய்திருக்காங்கலாம் எது சொல்லுவீங்க? மிகவும் குறைந்துனா ஒண்ணு விளம்பரம், ஒண்ணு என்ன? உரிமை. ஏன்னா இது ரெண்டுத்துக்குமே எவ்வளவு செலவு செஞ்சிருக்காங்க? பத்து சதவிகிதம். முதல்ல கேட்ட கேள்வி என்ன? காகித விலைக்கு அடுத்ததாக எதுக்கு செலவு செஞ்சிருக்காங்கன்னு. அதுக்கு என்ன ஆன்சர்? அச்சடிக்கும் அச்சடிக்கும் செலவு. ஓகேவா? அப்ப ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா அச்சடிக்கும் செலவு பிளஸ் விளம்பரம் உரிமை. இதுதான் முறையே சொல்றது. ஓகேவா கைஸ்?